முருக பக்தர்கள் மாநாடு மதவெறி அரசியலை வெளிப்படையாக காட்டுகிறது, முத்தரசன் கண்டனம். தமிழ்நாடு மாநில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் முத்தரசன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அவர் கூறியது, இந்துத்துவா அரசியலை ஆதரிக்கும் RSS நேரடியாக அரசியல் அமைப்பாக தோன்ற தயங்கும் நிலையில் தமிழ்நாட்டில் பகுத்தறிவு மற்றும் சுயமரியாதை வேரூன்றி இருப்பதால் அதன் செயல்பாடுகள் பெரிதளவில் ஏற்கப்படவில்லை. 1980களில் மீனாட்சிபுரத்தில் மதமாற்றம் தொடர்பான நிகழ்வை அடுத்து RSS Hindu முன்னணி எனும் பெயரில் தனது ஆதிக்கத்தை நிறுவ முயன்றது. அதன் தலைவர் ராமகோபாலன் சமூக மோதல்களை தூண்டும் செயல்களில் ஈடுபட்டவராக குறிப்பிடப்படுகிறார். வட மாநிலங்களில் ராமரை அரசியலுக்கு பயன்படுத்தியதைப் போல தமிழ்நாட்டில் முருகனை ஒரு அரசியல் கருவியாக RSS மாற்ற முயல்வதாகவும் ஈரோடு மற்றும் திருப்பரங்குன்றத்தில் நடந்த சம்பவங்கள் அதற்கான எடுத்துக்காட்டுகளாகும் என்றும் அவர் கூறினார். இந்நிலையில் 2025 ஜூன் 22 அன்று மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாடு மதவெறி அரசியலை வெளிப்படுத்தியதாக கூறப்படுகிறது. தொடக்கத்தில் அரசு அனுமதி மறுத்தும் ஹைகோர்ட் வழியாக அனுமதி பெற்ற இந்த மாநாட்டில் நீதிமன்றத்தின் அரசியல் பேச்சு வேண்டாம் என்ற உத்தரவை முழுமையாக மீறி அரசியல் நோக்கங்களே மேலோங்கியதாக அவர் கடுமையாக கண்டித்தார். மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டில் சனாதன கொள்கைகளை ஆதரிக்கும் சன்னியாசிகள், ஆதீனங்கள் ஆகியோரும் கலந்து கொண்டது பல கேள்விகளை எழுப்புகிறது. அவர்கள் அனைவரும் முருக பக்தர்களாகவே இருக்கிறார்களா என்ற சந்தேகம் எழுகிறது. அதே நேரத்தில் ஹைகோர்ட்டின் அறிவுரையை முற்றிலும் புறக்கணிக்கும் வகையில் RSS மற்றும் பாஜக தலைவர்கள் கலந்து கொண்டு முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த உரைகளையே நிகழ்த்தினர். குறிப்பாக பாஜக கூட்டணியின் முக்கியமான இணை கட்சி ஜனசேனா தலைவர் மற்றும் ஆந்திர மாநில துணை முதல்வர் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு மதசார்பற்ற அரசின் கொள்கையையே இழிவுபடுத்தியதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி குற்றம் சாட்டுகிறது. மாநாட்டின் தொடக்கம் முதல் முடிவு வரை 2025 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து நடைபெற்றதெனும் உண்மைதான் தெளிவாக தெரிகிறது. இந்த மாநாட்டில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களில் இந்து வாக்கு வங்கி உருவாக்கம் முயற்சி உள்ளிட்டவை தேர்தல் ஆணையம் வகுத்துள்ள நெறிமுறைகளை நேரடியாக மீறியுள்ளன. முருகனின் பெயரால் கழகங்களை தூண்டும், மக்கள் மத்தியில் பிளவை ஏற்படுத்தும் செயல்கள் திட்டமிட்ட விதமாக நகர்த்தப்படுவதாக காணப்படுகின்றன. ஆனால் தமிழ்நாட்டின் மக்கள் இவற்றை தெளிவாக உணர்ந்து மதவெறி அரசியலை நிராகரிப்பார்கள் என்பது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு மாநில செயற்குழுவின் நம்பிக்கை. யாதும் ஊரே யாவரும் கேளீர் எனும் தமிழர் மரபும் கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்ட தொன்மை சான்றுகளும் தமிழர்கள் மதச்சார்பற்ற சமூகத்தினை பேணியமைக்க உறுதியான ஆதாரங்களாக உள்ளன. இப்படிப்பட்ட பண்பாட்டை பேணும் தமிழகம் மதவெறி அரசியலை கொண்டு வரும் முயற்சிகளை ஒருபோதும் ஏற்காது. இந்நிலையில் சமூக அமைதிக்கு தடையாக இருப்பதோடு ஜனநாயகத்துக்கே எதிரான ரீதியில் செயல்படும் RSS மற்றும் பாஜக தலைமையிலான இந்து முன்னணியின் நடவடிக்கைகளை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில செயற்குழு வன்மையாக கண்டிக்கிறது.